யாழ்ப்பாணம் சில்லாலையை பிறப்பிடமாகவும் Canada மான்ட்ரியலை வதிவிடமாகவும் கொண்டிருந்த Ceciliymah Santhiapillai அவர்கள் பதினைந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான மரியாம் பிள்ளை எலிசபெத் அம்மா தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான செபஸ்ரியாம்பிள்ளை அன்னம்மா தம்பதிகளின் அன்பு மருமகனும், காலம் சென்ற சந்தியா பிள்ளை செபஸ்ரியாம்பிள்ளை அவர்களின் அன்பு மனைவியும், காலம் சென்றவர்களான சந்தியா பிள்ளை மேரி ஜோசப் தெரேசம்மா மற்றும் அருட்சகோதரி மேரி பெனடிக்டா ஆகியோரது அன்பு சகோதரியும், திரு திருமதி மேரி யோசவின் அவர்களின் அன்பு மைத்துனியும், செபஸ்ரியாம்பிள்ளை ஆண்டன் எட்வன் வில்லியம் அண்ட் யூலியம் அண்ட் பெனிட்டா ஆகியோரின் பாசமிகு அம்மம்மாவும், பிரியா ரெஜினா விவியா ஹேட்டி சுதா பிரபாகரன் காலம் சென்ற மகான் மற்றும் அருட்தந்தை போல் ரொஹான், அருட்தந்தை ஜஸ்டின் சௌஹான், அருட்சகோதரி விஜயா லிஹான் நித்யா ராஜகான் ஆகியோரின் அன்பு மாமியாரும், ஆண்டனி ரோஷானி மேரி வினோதினி ஜோ இவாஞ்சலின் ஜயானி உலிஷா கெவின் பெரின் ஜெனோவியா ஜெய்சன் ஜீன் ரிவோனியா ஜான் சாரா நிமாள் ஜாய்வின் ஆகியோரின் பாசமிகு பேத்தியும், தரணி ஜெயன் மிராணி திரிஷன் மித்திரன் அர்ஜுன் எய்டன் ஜேவியன் ஆதித்யன் மாறன் ஆகியோரது அன்பு பூட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் பற்றிய விவரம் மற்றும் தொடர்புகளுக்கு கீழே உள்ள சப்ஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.